ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அரவிந்த் செட் பண்ண ஆள் வந்து வரலைங்க. ஆனால் அதுக்கு பதிலாக வந்து வேறு யாரோ வந்து ரெண்டு பேர் வந்து வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அரவிந்த் வந்து யோசிக்கிறாரு. யாராக இருக்கும், எப்படியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மல்லியை இருந்துட்டு. ஆனால் அந் அவங்க ரெண்டு பேர் வந்தவங்க வந்து பயங்கரமாக வந்து பண்ணிட்டாங்க. நம்ம மல்லியை வந்து சொன்ன விஷயத்தை தவிர மட்டும் பண்ணுங்க, மற்றது ஏதாச்சும் வந்து பண்ணீங்க அவ்வளோதான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து வார்னிங் வந்து கொடுத்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை செல்ல, உன்னை பார்த்ததும் பயங்கரமாக எங்களுக்கு வந்து ஹைப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ரவுடிங்களும் வந்து மல்லியை வச்சு செம்மையாக வந்து ட்ரிகர் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து மல்லிக்கு வந்து என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா இது வந்து இப்படியே வந்து ஆயிடுச்சு, நம்ம வந்து ஏதோ ஒன்று நினச்சி வந்து பண்ணோம், இப்போ வந்து ஏதோ ஒன்று நடந்துட்டுருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கு வந்து செம்ம வந்து அடியாக கையில் வந்து அந்த ஆசிடு அந்த லிக்விட் வந்து பட்டதுனால வந்து அந்த ரவுடிக்கும் வந்து கையில் வந்து பட்டுருச்சு, நம்ம விஜய்க்கும் வந்து கையில் வந்து பட்டுருச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து தோல் உரியறதுக்கு வந்து ஆரம்பிச்சிச்சு. அப்படியே வந்து எரிஞ்ச மாதிரி வந்து ஆயிடுச்சுங்க. தீக்காயம் பட்டால் வந்து எப்படி இருக்குமோ அந்த லெவலுக்கு வந்து ஆயிடுச்சுங்க. உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து தூக்கிட்டு போயிட்டு அங்கே வந்து தூக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து இல்லைங்க என்னை வந்து மன்னிச்சிருங்க, தெரியாமல் என்னால் தானே இதெல்லாம் வந்து நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சாரி வந்து கேட்குறாங்க. ஏதோ நீயே வந்து ஆள் செட் பண்ணி இப்படி வந்து நடந்த மாதிரி வந்து நீ வந்து சாரி கேட்குற, விடு, அது வந்து தற்செயலாக வந்து நடந்தது, ஆமாம் நீ எதுக்காக வந்து அந்த இடத்துக்கு வந்து வந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்கவும் உடனே வந்து அதுக்கு வந்து மல்லி வந்து எதுக்காக என்ன ஏது அப்படின்னு வந்து சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அது வந்து ஏதோ ஒன்று வந்து தட்டி கழித்து அப்படியே மழுப்பி வந்து சைலண்ட்டாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், அதுக்கு போகலாம், இதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிட்டு வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி தான்க்கா வந்து நாங்கள் வந்து கார்லேருந்து வந்துட்டு இருந்தோம், மல்லியை வந்து ரெண்டு பேர் வந்து ரெண்டு ரவுடிங்க வந்து தகராறு வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதை வந்து போய் எப்படியோ வந்து நான் நிறுத்தி கரெக்டாக வந்து ஜஸ்ட் மிஸ்ஸு, அந்த லிக்விட் மட்டும் வந்து மல்லி மேலே வந்து அந்த ஆசிட் மட்டும் வந்து பட்டு இருந்ததுன்னா மல்லியோட வாழ்க்கையே வந்து முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜிக்கிட்ட வந்து விஜய் வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. அப்போவே வந்து விட வேண்டியது தானடா, உனக்கு பிடிச்ச வந்து பீடை வந்து விட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து ரொம்பவே வந்து ஜாலியாக இருந்திருப்பில்ல, நீ வந்து எதுக்காகடா இந்த வேலையை வந்து செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜி வந்து மனசுக்குள்ளே வந்து யோசிக்கிறாங்க. அதே மாதிரி மனசுக்குள்ளே வந்து இன்னொருத்தங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன இது ஒரு கீறல் கூட வந்து விழாமல் வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டா, இப்போ இவளை வந்து எதானா வந்து பண்ணியே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படி ஒரு யோசனை வந்து போயிட்டுருக்கு. அதே மாதிரி இன்னொரு யோசனை வந்து என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அரவிந்த் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. என்ன யோசிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன இது யாரோ வந்து பண்ணிட்டாங்களே, இப்படி நம்ம செட் பண்ண ஆள் இல்லையே, இது நம்ம செட் பண்ண ஆள் வந்து ஆட்டோக்கார் தானே, ஆனால் இவங்க வந்து வேறு ஏதோ ஒரு ரெண்டு ரவுடி வந்து வந்துட்டுருக்காங்க, இது வந்து யாரோ வந்து பிளான் பண்ணி தான் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து யோசிக்கிறாருங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுத்தமாக வந்து கெஸ் பண்ணவே முடியல. ஆனால் இந்த விஷயம் வந்து நம்ம ராஜிக்கோ அதுக்கப்புறம் விஜய்க்கும் வந்து தெரிய வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இதே வந்து ராஜிக்கு வந்து விஷயம் வந்து தெரிய வந்ததுன்னா நான் தான் வந்து ஆள் செட் பண்ணி மல்லி மேலே வந்து ஆசிட் வந்து ஊற்ற சொல்கிறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம ரஞ்சிதாவை வந்து போட்டு வந்து வெளுத்து வாங்க போகிறாங்க. ஏன்டி நீ வந்து அவன் மேலே ஊற்ற சொன்னால் என் தம்பி மேலே வந்து ஊற்றுறதுக்காக வந்து ஆளை வந்து செட் பண்ணி வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க போகிறாங்க. அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இல்லை இதை வந்து அவள் தான் வந்து பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து திருப்பிட்டுறலாம் ராஜிமா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா வந்து ஐடியா கொடுக்குறாங்க. சரி இரு, ஏதோ ஒன்று பண்ணி தொலைச்சிட்டேன், நான் வந்து இதை வந்து அவள் பண்ணான்னு சொல்லிட்டு வந்து எப்படியோ வந்து மழுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜி வந்து மழுப்புறதுக்கு வந்து ரெடி பண்ணுறாங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இதை வந்து யார் பண்ணாங்கன்னு மட்டும் தெரிஞ்சதுக்காக கண்டிப்பாக வந்து நான் வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு, ஒரு வேளை வந்து மல்லி வந்து நினச்சிருக்காங்க நம்ம தான் வந்து செஞ்சோன்னு சொல்லி தெரிய வந்ததுன்னா என்ன பண்ணுவாங்க, அவ்வளோதான் முடிஞ்சதில்லை சோழி அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரஞ்சிதா வந்து அதே மாதிரி தான் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, நம்ம தான் வந்து பண்ணாங்கன்னு தெரிஞ்சதுன்னா முடிஞ்சது நம்ம சோழியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் வந்து மாட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.